அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பாஜக தலைவராக Annamalai கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் பொறுப்பேற்றார். அதைத் தொடர்ந்து கட்சியின் வளர்ச்சிக்காக பாத யாத்திரை சென்றது உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டார். மறுபக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியுற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் கோவை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இந்த நிலையில் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் கற்பிக்கப்படும் சர்வதேச அரசியல் என்ற தலைப்பிலான படிப்பை பயில Annamalai லண்டன் செல்ல உள்ளார். சர்வதேச அரசியல் என்ற தலைப்பிலான இந்த படிப்பு பதினேழு வாரங்களை கொண்ட படிப்பாகும். இந்தியாவில் இருந்து பன்னிரண்டு பேர் இந்த படிப்புக்கு தேர்வாகியுள்ளார்கள். அதில் Annamalai யும் ஒருவர். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் செவனிங் என்ற உதவித்தொகை மூலம் சர்வதேச அரசியல் படிப்புக்கு Annamalai தேர்வாகியுள்ளார். இந்த உதவித்தொகை மூலம் படிப்பு மற்றும் தங்குவதற்கான அனைத்து செலவுகளையும் அந்த பல்கலைக்கழகமே ஏற்றுக்கொள்கிறது. இந்த படிப்பு வருகிற செப்டம்பர் மாதத்தில் தொடங்க இருக்கிறது. Annamalai லண்டனுக்கு படிக்கச் செல்வதால் இந்த மூன்று மாத காலத்துக்கு கட்சியை யார் வழி நடத்துவார்கள், ஏதேனும் குழு அமைக்கப்படுமா என்பதெல்லாம் அடுத்த கட்டமாகத்தான் தெரிய வரும். அவர் சென்று வென்று வரட்டும். இங்கிருக்கும் திராவிட பாஜக கழிசடைகளை திருத்த முடியாது. Annamalai இல்லாத போது என்ன செய்கிறார்கள் என்று நாமும் வேடிக்கை பார்ப்போம். நன்றி.